ஸ்ரீ குருப்யோ நமஹ. கிரகங்களினுடைய காரகங்கள், அதுபோல பாவகங்களினுடைய காரகங்கள். ஒரு ஒரு பாவகமும் என்ன விதமான விஷயங்களுக்கு காரணம், அது என்னெல்லாம் தரும் அப்படின்னு பார்த்துன்னு வரோம். அந்த வகையில் இப்போ ஏழு பாவகங்கள் பார்த்துருக்கோம். லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானம். இந்த எட்டாம் இடம்னு சொல்லும் போதே ஒரு மனதில் ஒரு கலக்கம் வரும் எல்லாருக்கும். ஏன்னா எட்டாம் இடம்னு சொல்றது ஒரு மனிதனுடைய கண்ணுக்கு புலப்படாத, அதான் நம்ம வந்து அதிர்ஷ்டம்னு சொல்றோம் இல்லையா, அந்த அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம். கண்ணுக்கு புலப்பட்ட கூடிய விஷயங்கள் வேற, நமக்கே தெரியாத விஷயங்கள், மர்மமான விஷயங்கள், மறைந்து கிடக்கும் விஷயங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த எட்டாம் இடம். அமானுஷ்யமான விஷயங்கள் அதுவும் சேர்த்துதான். இப்போ இந்த எட்டாம் இடம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உடம்பு பாகத்தில் மர்மஸ்தானத்தை குறிப்பது எட்டாம் இடம். அதே போல அவனுடைய ஆயுள், அவனுக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள், இந்த மரண பயம், வலி வேதனைகள், இதெல்லாமுமே இந்த எட்டாம் இடத்தை சார்ந்தது. அப்ப அந்த எட்டாம் இடம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, அதுல ஒரு கலப்படமான சில விஷயங்கள் தான் இருக்கு. கலப்பு பலன்னு சொல்லுவோமா சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பல விஷயங்களை அதுல நம்ம கன்சிடர் பண்ணி தான் அந்த எட்டாம் இடத்தை பத்தி சொல்ல முடியும். இப்போ ஒரு ஜாதகத்துல இந்த எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானம் அல்லது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு மனிதனுக்கு அவனுடைய மனம் சார்ந்த விஷயம், இமோஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய வலி வேதனைகள். இப்போ ஃபிசிக்கலாக நமக்கு வந்து ஒரு இன்ஜுரி படுறது அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக அதுவும் எட்டாம் இடம் தான். அதே நேரத்தில் மனசுக்குள்ள நமக்கு ஏற்படக்கூடிய மனக்காயங்கள், மனதில் ஏற்படக்கூடிய வலி, அந்த சோகம், துக்கம், ஒரு பிரிவு துயரம், யாராவது நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா அந்த துரோகத்தினால நம்ம படுற அவமானம், அந்த வ வேதனை, மனசு சங்கடம், இது எல்லாமுமே இந்த எட்டாம் இடம். எதிர்பாராத விதமா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த எட்டாம் இடம் தான் சொல்லும். அப்போ அந்த எட்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசையோ புக்தியோ அந்தரமோ நடத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஆறும் எட்டும் தான் வந்து ஒரு மனிதனுக்கு மிகுந்த அளவுல சங்கடங்களை தரக்கூடியது அப்படிங்கிறது இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தான். அந்த ஆறும் எட்டும் சேரும்போது என்ன அப்படின்னா, நோயினால ஒருத்தர் வந்து அவங்களுக்கு ஆயுள் பாவகத்துல பிரச்சனை வருது, ஆயுள்ல அந்த மாதிரி இல்லை ஒரு சண்டை சச்சரவுனால ஒரு அடிதடி கலாட்டாவாகி அவங்களுக்கு பிரச்சனை வருது, இதெல்லாம் இந்த ஆறு எட்டு தான் சொல்லும். அதே நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு எதிர்பாராமல் அதிர்ஷ்டவசமாக கிடைக்கக்கூடிய பெரும் சொத்து, அதை வந்து நீங்கள் லம்சமாக ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கிது, இன்சூரன்ஸ் மணி வருது அப்படின்னா பணம் வருது, சரி எப்படி வருது இன்சூரன்ஸுங்கிறத வந்து சந்தோஷமாக யாராவது வாங்கிப்பாங்களா? கிடையாது இல்லையா? ஏன்னா ஒருத்தருடைய மரணத்திற்கு பிறகு அந்த குடும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய பணம் தான் வந்து ஆயுள் காப்பீடு அப்படிங்கிறது. அப்போ அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் மணி பணம். அப்புறம் வந்து ஒரு உயிர் சொத்துன்னு கூட சொல்லலாம். அதை யாராவது ஒருத்தர் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து அவருடைய மரணத்திற்கு பின்னாடி அந்த குடும்ப வாரிசாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து அந்த சொத்து வந்து சேர்றது, அந்த உயிர் சொத்தும் எட்டாம் இடம். உடம்புல வந்து ஒரு தீர்க்கவே முடியாத ஒரு வியாதி இருக்கு அப்படின்னா அந்த ஆறு எட்டு தொடர்பு இருந்தால் தான் அது வரும். இப்போ தீர்க்க முடியாத வியாதிகள், உடம்புல இருக்கக்கூடிய பாகங்கள் வந்து செயலிழந்து போவது அப்படின்னு உறுப்புகள் பழுதடைதல்னு போட்டிருக்கேன் பாருங்க. உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸோடைய ஃபெயிலியரை சொல்லக்கூடியது எட்டாம் இடம். அடுத்தது அந்த ஆயுதம் தாங்கி அடுத்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய துன்பம், வலிவேதனை நமக்கு வருதுனாலுமே ஆயுதத்தாலேயோ வேற ஏதாவது ஒரு விஷயத்தினாலேயோ நம்ம அடுத்தவங்களை வந்து பண்ண அவங்களுக்கு இழைக்கக்கூடிய துன்பமும் இதுதான். அப்போ இந்த கொலை இந்த மாதிரி விஷயங்களும் வந்து எட்டாம் இடம். உயிரை மாய்த்து கொள்ளுதல் அதுவும் எட்டாம் இடம். அவமானத்தினால ஒரு ஒரு சொசைட்டியில வந்து தன்னுடைய பேர் கெட்டு போய் ஒரு அசிங்கமோ அவமானமோ படுறதுங்கிறது எட்டாம் இடம். ஆறாம் இடம்ங்கிறது வந்து ஒரு பிரச்சனை நமக்கு வர்றதுங்கிறது ஆறு. அதுல வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் அவுட் ஆறது, கஷ்டப்படுறது, இதெல்லாம் ஆறு. அதே வந்து ஒரு போராட்டமா அதுல மாட்டிண்டு வெளியிலேயே வர முடியாதபடி இருக்கிறதுங்கிறது வந்து எட்டு. அப்போ ஆறாம் இடத்தை நம்ம என்ன சொன்னோம்? ருணம் ரோகம் சத்துஸ்தானம்னு சொல்றோம். கடன், நோய், எதிரி, வழக்கு, வம்பு இதெல்லாம் சொல்றோம். அதை விட்டு வெளியில வந்துடுறதுங்கிறது நல்லது. ஆனா இந்த எட்டுங்கிறது என்னன்னா, இப்ப ஆறும் எட்டும் சம்மந்தப்படும் போது ஒரு சிக்கல்ல போய் ஒருத்தர் மாட்டிண்டு அதை விட்டு வெளியிலேயே வர தெரியாம விழுமி பிதுங்கி நிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கண்ணு மொழி பிதுங்கி போய் நம்ம நிக்கிறதுங்கிறது தான் இந்த எட்டாம் இடம். அப்ப மீள முடியாத துன்பம் அப்படிங்கிறது எட்டு. ஆறாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய கடன். இப்போ நான் வந்து மாசம் மாசம் ஒரு லோன் வாங்கிட்டு ஒரு இஎம்ஐல வந்து நான் அந்த பணத்தை கட்டிடுறேன்னு சொல்றது ஆறு அப்படின்னா பெரும் கடன் சுமை. சில பேர் வந்து மஞ்சள் கடுதாசி கொடுத்துட்டு போற லெவலுக்கு மோசமா இருக்கு இல்லையா, அவங்களால தா தாங்கிக்கவே முடியாத ஒரு கடன், சம்பந்தமே இல்லாம நம்ம தலையில வந்து விழற கடன் சுமை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து எட்டாம் இடம். அந்த கடனை தீர்க்கவே முடியாது நம்மளால, சொல்லுவோம் இல்லையா, தலையை அடமானம் வச்சு கூட எடுக்க முடியாது நம்மளால அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன், அதுல இருந்து மீள முடியாத விஷயம் அப்படின்னு சொல்றது எட்டு. நம்ம ஓரளவு சால்வ் பண்ணிக்க முடியும் என்னால அப்படின்னு சொல்ற வர பிரச்சனை ஆறுன்னு எடுத்துட்டோம்னா அந்த ஆறுல இருந்து மூணாம் பாவகம் அதோடைய அடுத்த டெவலப்டு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம், அதுதான் வந்து எட்டாம் பாவகம்.
அடுத்தது நம்ம வந்து தெய்வ வழிபாடு, சுவாமியோடைய அனுகிரகம் இதெல்லாம் வந்து நம்ம ஒன்பதாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் சொல்லுவோம். ஆனால் அந்த தெய்வ குற்றம் அப்படின்னு சொல்றது ஒன்பதுக்கு பனிரெண்டுன்னு சொல்ற வகையில இது வந்து எட்டாம் இடம். தெய்வத்தோடைய அனுகிரகம் கிடைக்கிறது, இப்போ ஏதாவது ஒரு மந்திர உபதேசம் பெற்று அது நமக்கு நல்லபடியாக கிடைக்கிறது, அந்த அனுகிரகம்லாம் வந்து ஒன்பதாம் இடம்னு சொன்னா, அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தில் நமக்கு குறை இருப்பது அப்படின்னு சொல்றது எட்டாம் இடம். ஸோ அந்த எட்டாம் இடம்னு சொல்றது வந்து உடல் ரீதியாக ஃபிசிக்கலாக நமக்கு பார்த்தா அது என்னெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், நமக்கு வந்து உடம்புல இருக்கக்கூடிய நம்மளுடைய இன்னும் இதுவாக சொன்னோம்னா நம்மளோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸு, அப்புறம் உடம்புல வந்து கழிவுகள் வெளியில போகிற உறுப்புகள் அப்படின்னு கழிவு பாதைங்கிறது வந்து இந்த எட்டாம் பாவம். அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே இந்த எட்டாம் இடம் சொல்லும். உடம்புல வந்து ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய தொந்தரவு இருக்குது, ஒரு பெரிய சரிவு இருக்குது அப்படிங்கிறது இந்த எட்டாம் இடம் சுட்டி காமிக்கும். அப்போ ஒருத்தருடைய ஆயுள் பாவகம் என்ன, அவங்களுக்கு வந்து ரொம்ப மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டம் இருக்கா, அவங்களுக்கு மரணம் நேரிடுவதற்கு இது இருக்கா நோய் காரணமாக அப்படின்னா இந்த ஆறு எட்டாம் பாவகத்தை அதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். அதோட பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்ப்போம். பன்னிரெண்டுங்கிறது வந்து அந்த உடம்பை விட்டு உயிர் வெளியேறுதல் அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடம். ஏன்னா லக்னம்ங்கிறது உடம்பு உயிர்னு எடுத்துட்டோம்னா அது வெளியில போறதுங்கிறது பன்னிரெண்டு. அப்போ இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு, எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தது அப்படின்னா எதிர்பாராம ஒரு ஆக்சிடென்ட் எல்லாம் நடந்து மரணம் சம்பவிக்கிறது அப்படிலாம் சொல்றோம். அப்போ எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கும். எட்டாம் இடம்னு சொல்றது வந்து இந்த மாதிரி விபத்துகளை குறிக்கும். இப்போ சா சும்மா சாதாரணமாக கையில் ஏதோ ஒரு வெட்டுக்காயம் பட்டுக்கிறோம் அதெல்லாம் பட்டுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மைல்டாக எட்டாம் இடம் வேலை செய்யும் போது அது வரும். ரொம்ப மோசமான ஒரு கண்டமாக இருக்குது அப்படிங்கிறதும் இந்த எட்டாம் இடம் சொல்லும். அப்போ அதில் இருந்து இருக்கக்கூடிய அந்த என்ன கிரகத்தினால் அது வருது, அதோடைய வலிமை என்ன அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த எட்டாம் பாவகம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்தும் நம்ம அந்த முடிவை எடுப்போம். கூடவே ஆயுள்காரகன், மனிதனுக்கு ஆயுளை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானை சொல்றதுனால அந்த ஆயுள்காரகன் சனி பகவானுடைய வலு எப்படி இருக்கு, அவர் எங்க இருக்காருங்கிறத பொறுத்தும் ஒரு மனிதனுடைய அந்த ஆயுள் ஸ்தானம் அதோடைய பலத்தை நம்ம நிர்ணயம் பண்ணுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல. இப்போ இந்த எட்டாம் இடம்னு சொல்றது வந்து முக்கால்வாசி இதுல வந்து நெகட்டிவான விஷயங்கள் தான் நிறைய நம்ம சொல்லிகிட்டே வரோம். இப்போ வேற எதுவுமே இதுல வந்து எனக்கு பாசிட்டிவா எதுவுமே கிடைக்காதா, எதுவுமே கிடையாதா அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது இருக்கு இதுலயுமே. அதை நம்ம எப்படி சம்மந்தப்படுத்தி புரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தனுக்கு இறை நம்பிக்கை இருந்து அந்த இறை ஆற்றலை நோக்கி அவங்க வந்து ஏதாவது ஒரு ஆன்மீக ரீதியா ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகணுங்கும் போது அவங்க ஒரு தியானம் தவம் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னா, அப்போ இந்த எட்டாம் இடமும் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் இதெல்லாம் கொஞ்சம் அதோடைய வலுவெல்லாம் பார்த்துட்டு இந்த ஐந்து எட்டு இதெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து நல்ல சுபகிரகங்களுடைய வலு சேரும்போது எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த மந்திரம் வந்து அவங்களுக்கு அது பளிச்சு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது எல்லாமே இந்த எட்டாம் இடம் கொடுக்கும். இப்போ மொத்தமாக அந்த எட்டாம் இடம்ங்கிறது வந்து ஃபுல் நெகட்டிவ்னு சொல்லி நம்ம அதை ஒதுக்கிறதுக்கும் இல்லை. ஆனால் எட்டாம் இடத்தோட வலுவை வச்சுதான் ஒரு மனுஷனுக்கு வந்து அவனுடைய ஆயுள் என்னங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். முக்கால்வாசி இதில் இருக்கிறது எல்லாமே நெகட்டிவ் விஷயங்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. புதையல் கிடைக்கிறது ஒரு நல்ல விஷயம். இதில் அங்கே ஸ்டார் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க, புதையல், அப்புறம் எதிர்பாராதவை அப்படின்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் அறுவை சிகிச்சை சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஸ்டார் பண்ணி வச்சிருக்கேன். புதையல், எதிர்பாராதவை அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டமும் இந்த இடம் தான். நம்ம ஃபுல்லாக நெகட்டிவாக தான் சொல்லியிருக்கோம். ஆனால் எதிர்பாராமல் ஒருத்தருக்கு ஒரு லக்கி ப்ரைஸ் கிடைக்கிறது அப்படின்னா அந்த இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று அப்படிங்கிற அந்த இடங்கள் வேலை செய்யும் போது, அதோடைய சம்பந்தம் ஏற்படும் போது, அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பணம், ஐந்தாம் இடம்ங்கிறது வந்து அதிர்ஷ்டம், பதினொன்னுங்கிறது வந்து ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய லாபம், அவன் சேமிப்பா வச்சுக்கலாம் அதை. ஆஹ் அடுத்தது எட்டாம் இடம்னு சொல்லும்போது எதிர்பாராம கிடைக்கிறது. அப்ப இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுங்கிற கனெக்ஷன் வரும்போது அப்ப அது என்ன ஆகும், எதிர்பாராம ஒரு மனுஷனுக்கு பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அப்படி.